إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் தொழுகையை இவற்றை கொண்டு அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். தொழுகை என்ற வணக்கத்தின் மகத்துவத்தை நாம் அனைவரும் நிறையவே அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த தொழுகையை நாம் எவ்வளவு அழகுபடுத்திக் கொள்வோமோ அவ்வளவு அதற்குரிய சிறப்புகளை நாம் அல்லாஹுடம் பெற்றுக்கொள்வோம், அடைந்து கொள்வோம். நமது தொழுகைகள் உயிரோட்டமாக இருக்கும்போது அது நமது வாழ்வுக்கு பிரகாசமாக, நமது மண்ணறைக்கு பிரகாசமாக, நமது மறுமைக்கு பிரகாசமாக நிச்சயமாக அது அமையும். அன்பிற்குரியவர்களே, நமது தொழுகையை நாம் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டிய விடயங்களில் நாம் முறையாக தொழுகைக்கு தயாராகுதல், முறையாக நாம் தொழுகைக்கு தயாராகுதல். நாம் பார்க்கின்றோம், தொழுகையுடன் தொடர்பட்ட ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு மகத்தான சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம், நாம் அதானுக்கு பதில் சொல்லும் போது அதற்கு எவ்வளவு சிறப்புகளை மார்க்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தொழுகைக்கான அழைப்பு வருகிறது, அந்த அழைப்புக்கு நாம் பதில் சொல்லும் போது எவ்வளவு சிறப்புகள் அதற்கு வாக்களிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று நாம் உதுவை அழகாக முறையாக செய்கின்ற போது அதற்கு எத்தனை எத்தனை சிறப்புகள் வாக்களிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று நாம் தொழுகைக்காக அதிக எட்டுக்களை வைத்து மஸ்ஜிதுக்கு நடந்து வருகின்ற போது அதற்கு எவ்வளவு சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. இவ்வாறு இவைகள் ஒவ்வொன்றும் தொழுகையின் மகத்துவத்தை, சிறப்பை நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் தொழுகைக்கு வெளியேயும் தொழுகைக்கு உள்ளேயும் கவனிக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே நாம் தொழுகைக்கு முறையாக நாம் தயாராகுதல், அதேபோன்று வுதுவை நாம் அழகாக நிறைவாக நாம் செய்தல். வுதுவிலே நாம் அவசரப்படாமல், சிலர்கள் அவசரமாக உழு செய்துவிட்டு பிறகு அவர்களுக்குள் வஸ்வாஸ் ஏற்படுகிறது, இந்த உறுப்புகளை சரியாக கழுவினேனா? சிலர்கள் பேசிக்கொண்டே உது செய்வார்கள், அதன் பிறகு இந்த உறுப்புக்கள் சரியாக கழுவப்பட்டனவா என்ற சந்தேகங்கள் அவர்களுக்குள் எழுகின்றன. எனவே நாம் முறையாக கவனத்தோடு வுதுவை நாம் செய்ய வேண்டும். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, நாம் மஸ்ஜிதுக்கு வருகின்ற போது வுது செய்தவர்களாக, தொழுகையை நாடியவர்களாக நாம் மஸ்ஜிதுக்கு வருவது, வேறு நோக்கங்களின்றி நாம் உதுவை நிறைவாக செய்து கொண்டு நாம் தொழுகையை நிறைவேற்றும் அந்த நீயத்திலேயே எண்ணத்திலேயே நாம் மஸ்ஜிதுக்கு வருவது. அதே போன்ற என் அருமை சகோதரர்களே, தொழுகையை நாம் அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதில் நாம் பேர் ஆர்வம் கொள்வது, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதில் நாம் பேர் ஆர்வம் கொள்வது. அதே போன்று தொழுகை நாம் ஜமாஅத்தோடு கூட்டாக நிறைவேற்றுவதிலே நாம் ஆர்வம் காட்டுவது. முதல் தக்பீர், தக்பீரத்துல் இஹ்ராம், இமாம் அந்த ஆரம்ப தக்பீரை கட்டும் போதே நான் சஃபிலிருந்து இமாமுக்கு பின்னாலிருந்து நான் அதை தொடர்ந்து அந்த தக்பீரத்துல் இஹ்ராமை கட்ட வேண்டும். தக்பீரத்துல் இஹ்ராம் அந்த ஆரம்ப தக்பீரிலேயே சேர்வதில் நாம் ஆர்வம் காட்டுவது. அதே போன்று மஸ்ஜிதுக்கு நாம் அதிக எட்டுக்களை வைத்து நடந்து செல்வது, அதிக எட்டுக்களை வைத்து நாம் மஸ்ஜிதுக்கு நடந்து செய்வது நடந்து செல்வது. அதே போன்று நமது உள்ளம், நமது கவனம் அனைத்தும் தொழுகையிலே இருப்பது. நாம் உள்ளத்தை அங்குமிங்கும் சிதற விடாமல் நமது முழு கவனத்தையும் நாம் தொழுகையிலே வைத்துக் கொள்வது, முழு கவனத்தோடு தொழுகையை நாம் நிறைவேற்றுவது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, தொழுகையின் சட்டதிட்டங்களை நாம் கற்றுக்கொள்வது, தொழுகையினுடைய சட்டதிட்டங்களை நாம் தெரிந்து கொள்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று சொன்னார்கள். எனவே நாம் தொழுகையை கற்றுக்கொள்ளுதல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வாறு தொழுகையை கற்றுத்தந்தார்களோ அந்த முறைகளை நாம் கற்று தொழுகையை நிறைவேற்றுவது. தொழுகையினுடைய சட்டதிட்டங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய நூல்கள் இருக்கின்றன.
ஹதீஸ் நூட்கள் Tamil இலே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டன. அவற்றிலே நாம் இவைகளை கற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று கடமையான தொழுகையின் முன்பின் சுன்னத்துகள் விஷயத்திலே நாம் கவனம் எடுப்பது, முன்பின் சுன்னத்துக்களை நாம் பேணி தொழுவதென்பது நாம் நமது ஃபர்லான தொழுகையை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அதை ஜமாத்தோடு தொழுவதற்கும் அது மிக நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாம் இரவில் அதிக நேரம் நாம் விழித்திருக்காமல் நேர காலத்தோடு ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உன்னதமான அந்த நீயத்தோடு நாம் தூங்கச் செல்வது. அதே போன்று நாம் அதிகமாக உணவை உட்கொள்வது, அதிகமாக நாம் தூங்குவது, இவைகளெல்லாம் என்ன செய்யும்? தொழுகையிலே ஒரு சோம்பேறித்தனத்தை, அலட்சியத்தை கொண்டு வரும். எனவே தொழுகையை நாம் உற்சாகத்தோடு நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்களுடைய பண்புகளை சொல்லும் போது அவர்கள் தொழுகைக்கு நின்றால் சோம்பேறிகளாக நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவ்வாறான தொழுகைகளாக, அப்படிப்பட்ட தொழுகைகளாக எமது தொழுகைகள் ஆகிவிடக்கூடாது. அதே போன்ற என் அருமையான சகோதரர்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழுவதற்காக முன்னேற்பாடுகளை நாம் செய்து கொண்டே தூங்குவது, ஒரு எலாமை வைத்துக் கொள்வது, யாருக்காவது எழுப்பி விடுமாறு நாம் சொல்வது, இவ்வாறான ஏற்பாடுகளோடு அனைத்தை விட அனைத்தை விட மேலாக அதற்கு அந்த தொழுகைக்கு, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு எழ வேண்டும் என்ற அந்த உறுதியோடு, அந்த ஆசையோடும் ஆர்வத்தோடும் நாம் தூங்கச் செல்வது. அது மாத்திரம் அல்லாமல் என் அருமையான சகோதரர்களே, முன் சென்ற நமது அறிஞர்கள், முன் சென்ற சிறந்தோர்கள் எவ்வாறு இந்த தொழுகையிலே கவனம் செலுத்தினார்கள், எப்படியெல்லாம் இந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்ற அந்த செய்திகளை நாம் கற்று அவற்றை நமது சிந்தனைக்கு எடுத்து நாம் அதே போன்ற தொழுகையிலே பேர் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, தொழுகையை நாம் ஆரம்பிக்கின்ற போது மகத்தான அல்லாஹுடைய அந்த கண்ணியத்தை நமது உள்ளத்திலே வரவழைத்தவர்களாக, நான் படைத்த ரப்போடு உரையாடுகின்ற இடம்தான் இந்த தொழுகை, எனவே அந்த ரப்புடைய மகத்துவம் எனது உள்ளத்தில் மேலோங்கி நிற்க வேண்டும், அந்த எண்ணங்களை வரவழைத்து கொண்டவர்களாக நாம் தொழுகைக்குள்ளே நுழைவது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நமது உள்ளத்தை, நமது சிந்தனையை நாம் எப்போதும் தொழுகையிலே வைத்துக் கொள்வது.
இது எனது வாழ்வில் இறுதி தொழுகை, இதற்கு பிறகு எனக்கு ஒரு தொழுகையை தொழுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா எனக்கு தெரியாது, எனவே இது எனது வாழ்வில் இறுதி தொழுகை என்ற அந்த சிந்தனையோடு நாம் தொழுவது. என் அருமையான சகோதரர்களே, தொழுகையிலே நாம் அமைதியை பேணுவது, தொழுகையிலே நாம் அமைதியை பேணுவது, அந்த ஒவ்வொரு நிலையிலும் அதற்குரிய திக்ருகளை ஓதுவதற்கு அந்த நேரங்களை எடுத்து அமைதியாக நாம் தொழுவது. அதே போன்று குர்ஆனுடைய வசனங்களை நாம் ஓதும் போது அவைகளை நாம் சிந்தனைக்கு எடுப்பது, அது தாங்கி நிற்கக்கூடிய கருத்துக்களை நாம் உள்வாங்குவது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, படைத்த ரப்புடைய மகத்துவத்தை உணர்ந்தவர்களாக, படைத்த ரப்புல் ஆலமீன் தொழுகையிலே நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்ற போது உடனே அவன் பதிலளிக்கிறான். எனவே இந்த மகத்துவம் எல்லாம் நமது உள்ளத்திலே நிறைந்திருக்க வேண்டும். அதே போன்று நமது பார்வையை நாம் அங்குமிங்கும் செலுத்தாமல், வானை நோக்கி செலுத்தாமல் நமது பார்வையை நாம் தாழ்த்தி கொள்வது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இந்த தொழுகையில ஓதக்கூடிய அந்த திக்ருகள், அந்த திக்ருகளை நாம் கற்று அது உள்ளடக்கி இருக்கக்கூடிய பொருளை நாம் நமது சிந்தனைக்கு எடுத்து அந்த திக்ருகளை நாம் ஓதிக்கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான திக்ருகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அவற்றை நாம் மரணமிட்டு நாம் மாறி மாறி அவற்றை ஓதி வருவது. அதே போன்று தொழுகையினுடைய அந்த உள்ளச்சத்தை பாழ்படுத்தக்கூடிய விடயங்களை நாம் அகற்றுவது, அவ்வாறான விடயங்கள் இருந்தால் அவற்றை நாம் நீக்கிக் கொள்வது. இவ்வாறான இந்த விடயங்கள் நாம் அதிகம் அதிகம் கவனம் எடுக்க வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, நமது வாழ்வில் தொழுகை எவ்வளவு அழகு பெறுமோ அந்த அளவு நிச்சயமாக நமது வாழ்வும் அழகு பெறும், நமது கபரும் மண்ணறையும் அழகு பெறும், நமது மறுமை வாழ்வும் அழகு பெறும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி சொல்கின்ற போது சொன்னார்கள், அதாவது தொழுகை என்பது பிரகாசமாகும் என்று சொன்னார்கள். எனவே நமது உள்ளத்தின் பிரகாசம், நமது உடல் உறுப்புகளின் பிரகாசம், நமது வாழ்வின் பிரகாசம், நமது கபரின் பிரகாசம், நமது மறுமையின் பிரகாசம், இவைகளையெல்லாம் உள்ளடக்கிய இரண்டே இரண்டு வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது பிரகாசமாகும். எனவே நறுமையான சகோதரர்களே, நமது தொழுகையை நாம் இவ்வாறு பிரகாசமாக்கிக் கொள்வோம், நமது தொழுகையை நாம் அழகுபடுத்திக் கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.